தொழில் ரீதியாக விஜய் என்று அழைக்கப்படும் ஜோசப் விஜய் சந்திரசேகர், பிறப்பு ஜூன் 22, 1974, தமிழ் சினிமாவில் பணிபுரியும் ஒரு இந்திய நடிகர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். 3 தசாப்தங்களுக்கும் மேலான தனது வாழ்க்கையில் அவர் 69 படங்களில் நடித்தார் மற்றும் இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவராவார். எல்லா காலத்திலும் அதிக வசூல் செய்த தமிழ் படங்களில் பல படங்களுடன் அவர் தொழிலுறையில் மிகவும் வணிக ரீதியாக வெற்றியடைந்த நடிகர்களில் ஒருவர். நடிகராக அவர் பல விருதுகளை வென்றுள்ளார். தளபதி என்று குறிப்பிடப்படும் அவருக்கு குறிப்பிடத்தக்க ரசிகர் படாளம் உள்ளது. திரைப்பட இயக்குனர் எஸ். ஏ. சந்திரசேகருக்கு 1974இல் சென்னையில் பிறந்த விஜய், தமிழ் திரைப்படமான வெற்றி 1984இல் மூலம் குழந்தை நடிகராக அறிமுகமானார். அவரது தந்தை இயக்கிய சில படங்களில் குழந்தை நடிகராக நடித்த பிறகு தனது 18 வயதில் நாளைய தீர்ப்பு 1992இல் திரைப்படத்தில் தனது முதல் முக்கிய வேடத்தில் நடித்தார். அடுத்த சில வருடங்கள் தொடர்ந்து முக்கிய வேடங்களில் நடித்தார். அவற்றில் குறிப்பிடத்தக்க படங்களில் பூவே உனக்காக 1996, காதல் டுடே 1997, காதலுக்கு மரியாதை 99, துள்ளும் 2000 ஆகியன ஆகும். 1998ஆம் ஆண்டு காதலுக்கு மரியாதை என்ற படத்தில் நடித்ததற்காக அவருக்கு தமிழ்நாடு அரசால் கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டில் அவர் பிளாக்பஸ்டர் ஆக்ஷன் மசாலா படமான கில்லியில் நடித்தார். அதைத் தொடர்ந்து திருப்பாச்சி 2005 மற்றும் போக்கிரி 2007 ஆகிய படங்களின் வெற்றியுடன் தமிழ் சினிமாவில் முன்னணி மற்றும் வணிக ரீதியாக வெற்றியடைந்த நடிகர்களில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். மிதமான வெற்றிக்காலத்தைத் தொடர்ந்து 2010களின் முற்பகுதியில் தொடங்கி துப்பாக்கி 2012, கத்தி 2014, மெர்சல் 2017, சர்க்கார் 2018, மாஸ்டர் 2021, பீஸ்ட் 2022, லியோ 2023 மற்றும் the greatest of all time 2024 உள்ளிட்ட பல விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றியடைந்த படங்களில் விஜய் நடித்தார். பிப்ரவரி 2024இல் விஜய் திரைப்படங்களிலிருந்து ஓய்வு பெறுவதாகவும் தமிழக வெற்றிக் கழகம் என்ற தனது அரசியல் அமைப்பை தொடங்குவதன் மூலம் அரசியலில் நுழைவதாகவும் அறிவித்தார். 2003இன் கடைசியில் விஜய் திருமலை என்ற படத்தில் ஜோதிகாவுடன் இணைந்து நடித்தார். இப்படம் கே. பாலசந்தரின் கவிதாலயா நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டு அறிமுக இயக்குனர் ரமணாவால் இயக்கப்பட்டது. இப்படம் இவரை வித்தியாசமான கோணத்தில் காட்டியது. விஜயின் வாழ்க்கையில் திருமலை ஒரு திருப்புமுறையாக கருதப்படுகிறது. 2002இல் படப்பிடிப்பு தொடங்கப்பட்ட உதயா தாமதமாகி 2004இன் தொடக்கத்தில் வெளியிடப்பட்டது.
தெலுங்கு படமான ஒக்கடுவின் மறு ஆக்கமான கில்லி 2004இல் வெளியானது. தமிழ்நாட்டின் திரையரங்குகளில் 200 நாட்கள் ஓடியது. எஸ். தாரணி இயக்கிய இப்படத்தை ஏ.எம். ரத்னம் தயாரித்தார். இப்படத்தில் இவருடன் த்ரிஷா மற்றும் பிரகாஷ் ராஜ் இணைந்து நடித்தனர். தமிழகத்தின் உள் மாநில திரைப்பட சந்தை வரலாற்றில் 50 கோடிக்கும் மேற்பட்ட வசூல் செய்த முதல் திரைப்படமாக கில்லி அமைந்தது. இதன் பின்னர் இவர் ரமணா மதேஸ் இயக்கிய மதுரா திரைப்படத்தில் நடித்தார். 2005ஆம் ஆண்டில் இவர் பேரரசு இயக்கிய திருப்பாச்சியில் நடித்தார். பின் சுக்ரன் படத்தில் கௌரவ தோற்றத்தில் நடித்தார். ஜான் மகேந்திரன் இயக்கிய சச்சின் படத்தில் ஜெனீலியா டிசோசாவுடன் நடித்தார். பின் மீண்டும் பேரரசு இயக்கத்தில் அசினுடன் சிவகாசி படத்தில் நடித்தார். விஜயின் அடுத்த படமான ஆதி இவரது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் தயாரித்து ரமணா இயக்கத்தில் 2006இல் வெளியானது. 2007இன் தொடக்கத்தில் விஜய் போக்கிரி படத்தில் நடித்தார். இது தெலுங்கு படமான போக்கிரியின் மறு ஆக்கமாகும். இப்படத்தை பிரபுதேவா இயக்கினார். இது 2007இன் மூன்றாவது அதிக வசூல் செய்த தமிழ் திரைப்படமாகும். இப்படத்தில் விஜயின் கதாபாத்திரம் விமர்சகர்களால் நன்றாக பாராட்டப்பட்டது. 2007இன் கடைசியில் விஜய் பரதன் இயக்கிய அழகிய தமிழ்மகன் படத்தில் நடித்தார். இதில் அவர் வில்லன் மற்றும் கதாநாயகன் என்ற இரண்டு பாத்திரங்களிலும் நடித்தார். இப்படம் மிதமான வசூல் செய்தது. 2008இல் விஜய் டிவி விருது விழாவில் மக்களின் விருப்பமான சூப்பர் ஸ்டார் என்ற விருதுடன் விஜய் கௌரவிக்கப்பட்டார். 2008இல் இவர் மீண்டும் தாரணி இயக்கத்தில் குருவி படத்தில் நடித்தார். 2009இல் இவர் மீண்டும் பிரபுதேவா இயக்கத்தில் வில்லு படத்தில் நடித்தார். அடுத்து இவர் ஏவிஎம் தயாரிப்பில் பாபு சிவன் இயக்கத்தில் வேட்டைக்காரன் படத்தில் நடித்தார். 2009இன் மிக அதிக வசூல் செய்த தமிழ் திரைப்படங்களில் இதுவும் ஒன்றாகும். 2010இல் இவர் சுறா படத்தில் நடித்தார். 2011ஆம் ஆண்டில் விஜய் மீண்டும் இயக்குனர் சித்திக்குடன் இணைந்தார். இது பாடிகார்டு என்ற மலையாள படத்தின் ஒரு மறு ஆக்கமாகும்.